بسم الله الرحمن الرحيم. صفة صلاة النبي صلى الله عليه وسلم الجزء الثاني شروط الصلاة. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகை முறை இரண்டாம் பாகத்தில் கடந்த வகுப்பில் நாம் ஷுரூத்து ஸலாவிலிருந்து நீயா நீயா வரைக்கும் பார்த்திருந்தோம். அதை தொடர்ந்து வரக்கூடிய நிபந்தனைகளை இன்றைய வகுப்பில் நாம் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். லில் முஹத்திஸில் அல்லாமத்தில் ஃபகீஹி ஃபௌசி அல் அஸரி ஹஃபிதஹுல்லாஹ் வரஆ. இந்த பாடத்தை ஷேக் அல் முஹத்திஸ் அல் அல்லாம் அல் ஃபகீஹ் ஃபௌசி அல் அஸரி ஹஃபிதஹுல்லாஹ் அவங்க பாடமாக நடத்தும் போது எடுக்கப்பட்ட குறிப்புகளைத்தான் நாம் பார்த்து வருகிறோம். இதனுடைய வீடியோ என்பது யூடியூப்பில் அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. அதை தாங்கள் இந்த பாடத்தை கேட்ட பிறகு, தமிழை அறிந்த பிறகு அவர்கள் நடத்தக்கூடிய அரபு பாடத்தையும் கேட்கும்போது கூடுதலாக அரபு மொழியை கேட்டு புரியும் நிலை நமக்கு ஏற்படலாம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். போன வகுப்பில் ஷுரூத்து ஸலாஹ்விலிருந்து அந்நியா நீயாவை நாம் பார்த்தோம். நீயா மிக மிக முக்கியமானது. அதற்கான ஆதாரங்களை எல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். அதே போல அத்தஹாரத்து மினல் ஹதத், அத்தஹாரத்து மினல் ஹதத்தை நாம் போன வகுப்பில் நாம் பார்த்தோம். தொட சிறு தொடக்கு பெரு தொடக்கிலிருந்து சுத்தமாகுதல், அதற்கு வரக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் கடந்த வகுப்பில் நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது துஹூலுல் வக்த், நேரம் வருதல், தொழுகைக்கான நேரம் வருதல். இது ஷுரூத்து ஸலாவில் மூன்றாவது நிபந்தனை ஆகும். அமர் அல்லாஹ், எளிமையான சென்டென்ஸ்கள் தான் இங்கே வருது, அதனால நீங்க இலகுவாக விளங்கிக் கொள்ளலாம். அமர் அல்லாஹு பிஸ்ஸலாத்தி, அல்லாஹு தஆலா தொழுகையை கட்டளை இட்டுள்ளான். இதா தஹலல் வக்து, நேரம் வந்துவிட்டால். வன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அமர பிதாலிக், அதை கொண்டே ஏவி உள்ளார்கள். நேரம் வந்தால் தொழுமாறு அல்லாஹு தாலா கட்டளையிட்டுள்ளான். நபி அவர்களும் நேரம் வந்துவிட்டால் தொழுமாறு கட்டளையிட்டுள்ளார். எனவே ஃபவுக்கு எனவே என்ற அர்த்தமாகும். லா துஸல்லல் லா துஸல்லல் ஃபரீதத்து, ஃபர்தான தொழுகை தொழப்படாது. கப்ல வக்திஹா, அதனுடைய நேரம் வருவதற்கு முன்பாக. அப்படி ஒருவர் நேரம் வருவதற்கு முன்பாக தொழுகிறார் என்றால் ஸலாத்த, அவர் தொழக்கூடிய அந்த தொழுகையானது பாத்திலத்துன், வீணானதாகும். இப்ப நேரம் வருவதற்கு முன்பாக ஒருவர் தொழுகிறார் என்றால் அவருடைய தொழுகை பாத்தில், வீணானது. ஃபஜர் நேரம் வருவதற்கு முன்பாக ஒருவர் தொழுகிறார், இருட்டிலேயே ஃபஜ்ரை தொழுகிறார் என்றால் அவருடைய தொழுகை வீணானது. அதே போல நேரம் வருவதற்கு முன்பாக ஃபர்தான தொழுகையை ஒருவர் ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் அவருடைய தொழுகை பாத்திலானது. அத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம் கால தஆலா, அல்லாஹ் கூறுகிறான், இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபன் மவ்கூதா. இன்ன ஸலாத்த நிச்சயமாக தொழுகையாகிறது, கானத் அலல் முஃமினீன முஃமின்கள் மீது கிதாபம் மவ்கூதா நேரம் குறிக்கப்பட்டதாக, நேரத்தின் அடிப்படையில் கடமையாக்கப்பட்டதாக இருக்கிறது. கிதாபன் என்பதன் அர்த்தம் என்றா என்னவென்றால் ஐ அதாவது ஃபர்தன், கடமையாகும், கடமையாக்கப்பட்டுள்ளது. மௌகூத்தன் என்றால் முஅக்கதத்தன் பிவக்தின் மஹ்தூத், நேரம் நிர்ணயம் செய்யப்பட்ட கடமையாக தொழுகை மூமின்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தமாகும். எனவே பலைச லின்னாஸ் ஐ யஜ்தஹிது ஃபீ ஹாதிஹில் மவாகீத், எனவே மக்கள் இந்த நேர அட்டவணைகள் நம்ம ஊர்களை நீங்க பார்க்கலாம். நேர அட்டவணைகள் நோன்பு காலம், இப்போ நோன்பு வரப்போகுது, நோன்புக்கெல்லாம் நோன்பு சஹர் மற்றும் இஃப்தா சஹர் மற்றும் இஃப்தாருடைய நேர அட்டவணை சுட்டு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம ஊர்களில் அல்லது இங்கேயும் கூட பள்ளிவாசல்களில் மவாகீத்து ஸலா, தொழுகையின் நேரங்கள் என்று சொல்லி என்று சொல்லி ஒரு அட்டவணை போடப்பட்டிருக்கும். இந்த அட்டவணையை பார்த்து அதை அதை அந்த அட்டவணையை கொண்டு முயற்சி செய்வது மக்களுக்கு அவசியம் இல்லை. நேர அட்டவணையை பார்த்து முயற்சி செய்து நேரங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பது மக்கள் மீது அவசியமில்லை. வஇன்னமாஹிய, தொழுகையினுடைய நேரங்கள் என்பது அலாமாத்துன், அடையாளங்களாகும். அது ஒரு அடையாளங்கள்.
அல்லாஹு அல்லாஹு தஆலா அந்த அடையாளங்களை ஏற்படுத்தி உள்ளான். வாதிஹத்தன் லின்னாஸ், மக்களுக்கு மிக தெளிவானதாக அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான். எனவே வலா தல்தஃபித், நீ திரும்பி பார்க்காதே, இலல் ஃபலக்கி ஈன், வானவியலாளர்கள் பக்கம், ஃபி மவாகீத்தி ஸலா, தொழுகையினுடைய நேரங்கள் விஷயத்தில் வானவியலாளர்கள், அதாவது ஃபலக்கி என்கிற சொன்னால் வானவியலை படித்த அந்த விஞ்ஞானிகள், அறிஞர்கள், அவர்களை நீ பார்க்காதே. ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவங்க வந்து வானவியலை அந்த சூரிய சூரியனுடைய சுழற்சியை ஆஹ் கணித்து அதன் அடிப்படையில், கணிதத்தின் அடிப்படையில், கணிப்பீட்டின் அடிப்படையில நேரங்களை வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த நே அந்த பலக்கீன்கள் வானவியலாளர்களுடைய அந்த ஆய்வுகளின் பக்கமாக நீ பார்க்காதே. பல் மாறாக அலைக்க பிஷ்ஷரா, மார்க்கத்தை நீ பற்றி பிடித்துக்கொள். ஃபல்லாஹு அல்லாஹு தஆலா வதஅ லின்னாசி மவாகீத், மக்களுக்காக நேரங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். வஅலாமாத்தின், அதற்கான அடையாளங்களையும், வஅலாமாத்தின் லிஸலவாத்தி மஅலூமா, வஅலாமாத்தின் லிஸலாத்தி மஅலூமத்தன், தொழுகைக்காக அறியப்பட்ட அது தெரிந்து கொள்ளக்கூடிய அடையாளங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான். மக்களுக்காக தொழுகையினுடைய நேரங்களையும் அதற்கான அடையாளங்களையும், அறியப்பட்ட அடையாளங்கள், சாதாரணமாக மனிதர்களால் அறிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அல்லாஹு தஆலா தொழுகை தொழுகைக்கான நேரத்தின் அடையாளங்களை ஏற்படுத்தியிருக்கின்றான். அதை நீ எடுத்துக்கொள் என்று கூறுகிறார்கள். அந்த அடையாளங்கள் என்ன? நபி அவர்கள் விவரித்த ஹதீஸை ஷேக் ஃபௌசின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கொண்டு வருகிறார்கள். وقال النبي صلى الله عليه وسلم, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தொழுகையினுடைய நேரத்தை நபி அவர்கள் கற்றுத்தர்றாங்க. எல்லோராலும் புரிந்து கொள்ளும் விதத்தில் நபி அவர்கள் கற்றுத்தராங்க. வவக்து துஹ்ரி, துஹருடைய நேரமானது இதா ஜாலத்தி ஷம்சு, சூரியன் உச்சி சாய்ந்து விட்டால் துஹருடைய நேரம் துவங்குகிறது. வகான ظில்லு ரஜுலி கதூலிஹி, ஒரு மனிதனின் நிழல் அவருடைய நீளத்தை போன்று வந்துவிடுமையானால் துஹருடைய டைம் முடிவடைகிறது. மாலம் யஹ்துரில் அஸ்ரு, அஸ்ருடைய நேரம் வராத வரைக்கும். எப்ப ஒரு மனிதருடைய நிழல் அவருடைய நீளத்தினால வந்து விடுமோ அப்போது துஹர் டைம் முடிந்து அசர் டைம் ஸ்டார்ட் ஆகுது. பாருங்க, இந்த மாதிரி அடையாளங்கள் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கின்றான். வவக்துன் லி அஸ் வவக்துன் லி அஸ்ரின், அஸ்ர் தொழுகைக்கான வக்தாகிறது, நேரமாகிறது. மாலம் தஸ்ஃபர் அஷம்ஸ், சூரியன் மஞ்சள் நிறம் ஆகாத வரைக்கும் அசருடைய நேரம் இருக்கிறது. நிறைய பேர் வந்து சூரியன் மறைகின்ற வரைக்கும் என்ற அர்த்தம் வைத்திருக்கிறார்கள், விளங்கி வைத்திருக்கிறார்கள். அது சரியானதல்ல. சூரியன் மஞ்சள் நிறமாக ஆகும் வரைதான், ஆகாத வரைக்கும் தான் அசர் இருக்குது. எப்ப மஞ்சள் நிறமாக ஆகிவிடுமோ அசருடைய டைம் முடிந்துவிடும். மஞ்சள் நிறமாக பொன்னிறமாக சூரியன் மாறிவிடுமையானால் அசருடைய வக்து முடிந்துவிடும். வவக்து வவக்துன் வவக்துல் மக்ரிபி, மக்ரிபுடைய வக்தாகிறது. மாலம் யகிப் அஷ்ஷஃபக், செவ்வானம் மறையாத வரைக்கும் இருக்கிறது. எப்போது செவ்வானம், சூரியன் மறைந்த உடனே நீங்க பாத்தீங்க சொன்னா சூரியன் மறைந்த உடனே செவ்வா சூரியன் மறையக்கூடிய டயத்திலே செவ்வானம் ஸ்டார்ட் ஆகிடும். அதுல இருந்து அப்படியே பாத்தீங்க சொன்னா அந்த செவ்வானமானது ஒரு ஒன் ஹவர் வரைக்கும் அப்படி இருக்கும். ஒன் ஹவர் இல்லை முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த செவ்வானம் அப்படியே இருக்கும். எப்ப அந்த செவ்வானம் மறைந்து ஃபுல் இருட்டு வந்து விடுகிறதோ அப்போது இஷாவுடைய வக்து ஸ்டார்ட் ஆகி விடுகிறது. அதிலிருந்து வவக்து ஸலாத்தில் இஷா, இஷா தொழுகை நேரமாகிறது. இலா நிஸ்ஃபில் லைலில் அவ்சதி, இரவினுடைய பாதி வரைக்கும், நடு இரவு வரைக்கும் இஷாவுடைய தொழுகை நேரம் இருக்கிறது. இப்ப சில பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா ஃபஜர் தொழுகை வரைக்கும் இஷா டைம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஜர் தொழுகை வரைக்கும் பிற்படுத்துறாங்க. ஆனா இரவினுடைய பாதி வரைக்கும். வவக்து ஸலாத்தி சுப்ஹி, ஃபஜர் தொழுகை நேரமாகிறது. மின் துலூஇல் ஃபஜ்ரி, ஃபஜர் உதயமானதிலிருந்து மாலம் தத்லுஇ ஷம்ஸ், சூரியன் உதயமாகாத வரைக்கும் இருக்கிறது. ஃபைன் தலஅத், சூரியன் உதயமாகிவிட்டால் ஃபம்சிக் அனிஸ்ஸலா, தொழுகை நீ நிறுத்திக்கொள். ஃபஇன்னஹா தத்லுஉ பைன கர்னை ஷைத்தான், சூரியன் ஷைத்தானின் இரண்டு கொம்புகளுக்கு மத்தியில் உதிக்கிறது என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் அல்லாஹு தஆலா தொழுகைக்காக ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நேரங்களின் அடையாளங்களை நபி அவர்கள் நமக்கு விளக்கி காட்டுகிறார்கள். அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி வ கைருஹு. இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் இன்னும் மற்ற முஹத்திஸுன்கள் எல்லாம் இந்த ஹதீஸை அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. ஃபன்னபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்ததல் மவாகீத், நபி அவர்கள் நேரங்களை வரையறைப்படுத்தியிருக்கிறார்கள், வரையறைப்படுத்தி விட்டார்கள். ஃபலா தல்தஃபித், ஆகவே நீ திரும்பாதே, நீ போய் திரும்பி பார்க்காதே. இலா இஜ்திஹாதில் ஃபலக்கியீன் ஃபில் மவாகீதி பில் ஹிசாபில் ஃபலக்கி, வான கணிதங்களை வைத்து நேரங்கள் விஷயத்திலே வானவியலாளர்கள் முயற்சி செய்யக்கூடிய அந்த முயற்சிகளின் பக்கம் நீ திரும்பி பார்க்காதே. வஅலைக பிஹாதிஹில் அலாமாத், இந்த அடையாளங்களை நீ எடுத்து செயல்படு என்று அழகான ஒரு உபதேசத்தை ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா கூறுகிறார். இப்போ இந்த அடையாளங்களை நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இது இலகுவானது. இப்போ வானவியலாளர்கள் உட்கார்ந்து லா கிருதம் என்ன, நாங்களாம் இதை படிச்சிருக்கிறோம். எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஷேக் ஹத்தீப் சாஹிப் கட்மாவுடைய சார்ந்த அவங்க எங்களுக்கு இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹ் அவர்கள் அவர்களுடைய மன்னரை விசாலப்படுத்துவானாக. இரவு முழுக்க உட்கார்ந்து இந்த அஃப்லாக் உடைய கணக்குகளை என்ன செய்வாங்க, அவங்க வந்து எழுதுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பல் தொழுகையினுடைய நேர அட்டவணைகளில் அந்த அட்டவணைகளை தயாரிப்பு செய்வதில் எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகையினுடைய பங்களிப்பு அதில் இருக்கிறது. அப்போ நான் பார்த்துருக்கேன், ரொம்ப நேரம் நீண்ட நேரம் தூங்காமல் அவங்க வந்து இந்த கணிதங்களை ஆஹ் செய்து கொண்டே இருப்பாங்க, அவ்வளோ முயற்சிகள் செய்வாங்க. ஆனால் இந்த ஹதீத்தை பார்க்கும்போது எனக்கு தோணுது, அன்னைக்கு எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை அல்லாஹ் அவங்களுக்கு அருள் செய்வானாக, நேராக கூப்பிட்டு வெளியில கூ கூப்பிட்டு வந்து ஒரு க ஒரு குச்சியை நட்டு, இதுதான் துஹருடைய டைம் ஸ்டார்ட்டு, இது துஹருடைய டைம் முடியுது, இதான் அசருடைய வக்து வந்துருச்சு, இது மகரிபுடைய டைம் என்று ஹதீஸை ஒப்பிட்டு கூறியிருந்தால் அவ்வளவு எளிமையா புரிந்திருக்கும் என்று இப்பதான் எனக்கு புரிய வருது. இப்ப ஷேഖுடைய தரிசுக்கு பிறகு நாம் இங்க அந்த ஆய்வுகளை செய்து பார்த்தோம். ரொம்ப எளிமையாக அழகான முறையில் புரிந்து கொள்ளும் விதமாக தொழுகை நேரங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான் என்பதை புரிய முடிந்தது.
அடுத்து இஜ்தினாபுன் நஜாசாத், அசுத்தங்களை விட்டும் தூரமாக இருக்குதல். ஃபலா புத்த அவசியமாகும் இசாலத்துன் நஜாசத்தி வ தத்ஹீர், நஜீசுகளை நீக்குவதும் சுத்தம் செய்வதும் அவசியமாகும். அல் மௌதிஅ வல் மக்கான் அல்லதி துஸல்லா ஃபீஹி, எந்த இடத்தில் தொழப்படுமோ அந்த இடத்தை சுத்தம் செய்வது, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அசுத்தத்தை அப்புறப்படுத்துவது அவசியமாகும். அதே போல அல் மலா அல் மலாபிஸ் அல்லதி துஸல்லா பிஹா, எந்த ஆடையை கொண்டு எந்த ஆடையை அணிந்து தொழப்படுமோ அந்த ஆடையில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை அப்புறப்படுத்துவதும் அந்த ஆடையை சுத்தப்படுத்துவதும் அவசியமாகும். வகதாலிக அதே போல தத்ஹீருல் பதன் மினன் நஜாசாத், அசுத்தங்களில் இருந்து உடலையும் தூய்மைப்படுத்துவது சுத்தப்படுத்துவது அவசியமாகும். மின் பவுலின் வகாயித்தின், சிறுநீர் மற்றும் மலத்திலிருந்து சுத்தம் செய்ய வேண்டும். ஃபமன் ஸல்லா பிஹாதிஹி நஜாசத்தி, யார் இந்த அசுத்தங்களுடன் தொழுகையை நிறைவேற்றுவாரோ ஃபஸலாத்துஹு பாத்திலத்துன், அவருடைய தொழுகை வீணானதாகும். ஆடையில இடத்துல நஜீஸ் இருக்குது, அதை அப்புறப்படுத்தல, அந்த நஜீஸோட ஒருத்தர் தொழுகிறாரு அப்படின்னு சொன்னா அவருடைய தொழுகை பாத்தில், பாத்தில வீணானது. வஹாதா ஷர்துன் லிசிஹத்தி ஸலாஹ், தூய்மை, இடத்தை தூய்மையாக, உடலை உடலை தூய்மையாக வைத்திருப்பது, ஆடையை தூய்மையாக வைத்திருப்பது என்பது தொழுகையின் தொழுகை சரியாவதற்கான நிபந்தனையாகும். வமினன்னாஸ், மக்களில் சிலர் இருக்கிறாங்க, மன் லா யுபாலி பின் நஜாசாத் ஃபில் மலாபிசிஹி தாஹிலியா, உள்ளாடைகள் விஷயத்தில் நஜாசாத்துகள் அஜ் அசுத்தங்கள் படிந்திருப்பதை பொருட்படுத்தாத சில மக்கள் இருக்கிறாங்க. உள்ளாடைகளில் அசுத்தங்கள், சிறுநீர் அல்லது ஏதாவது அசுத்தங்கள் படிந்திருக்குது, அதை அவங்க பொருட்படுத்துறதே இல்லை. வமினன்னாசி மல்லா யஸ்தன்ஜி மின் பௌலி, மக்களில் சிலர் இப்படி இருக்கிறாங்க, சிறுநீர் போயிட்டு சுத்தம் செய்யாதவங்க இருக்கிறாங்க. வலா யக்ஸிலு தக்கரஹு, தன்னுடைய மறைவிடத்தை கழுகாதவரும் இருக்கிறார். அப்படிலாம் பல பேர் இருக்கிறாங்க. பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல படிக்கக்கூடிய பிள்ளைகள் சுத்தம் செய்வது கிடையாது, சும்மா சிறுநீர் போயிட்டு அப்படியே போகக்கூடிய நிலைகள் அங்க காணப்படுது. இப்படியான மக்கள் இருக்கிறாங்க. ஆண்களும் இருக்காங்க, இப்படியும் பெண்களும் இருக்கலாம். அல்லாஹ் அஅலம். இந்த மாதிரியான மக்கள் இருக்கிறாங்க.
வலிதாலிக், எனவேதான் பையன தாலிக அர்-ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி அஹதி, நபி அவர்கள் அவங்களுடைய காலகட்டத்திலே இதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். அஹத் அஸ்ஹாபில் கப்ரைன், ரெண்டு மன்னரைகளில் இருக்கக்கூடிய மன்னரைவாசிகளில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அல்லது யுஅஸிபு ஃபி கப்ரிஹி, அவருடைய கப்ரில் அவர் வேதனை செய்யப்படுகிறார். எதற்காக வேதனை செய்யப்படுகிறார் என்று சொன்னால், வகான லா யஸ்தன்சிஹு மின் பௌலிஹி, அவர் சிறுநீர் கழித்த பிறகு சுத்தம் செய்யாதவராக இருந்தார். அதன் காரணத்தினால் அவர் அங்கு தண்டனை செய்யப்படுகிறார். ஃபமா பாலுக ஃபி ஹாதா ஸமான், இந்த காலத்தில் உன்னுடைய நிலை என்ன என்பதை நீ சிந்தித்துப்பார். இப்ப இந்த காலத்தை நம்ம நிறைய பேர் சிறுநீர் போயிட்டு சுத்தம் செய்யாம இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே வல்யன்தபிஹ் அல்லா யுஸல்லி பிஹி தாலிக இலல் வசாவிஸ், எனவே இந்த மாதிரி செய்யக்கூடியவங்க எச்சரிக்கையாக இருந்து கொள்ளட்டும். வசவசாவை ஏற்படுத்தக்கூடிய அசுத்தமான ஆடைகளை கொண்டு தொழாமல் அவர்கள் இருக்கட்டும். ஃபஅலைஹி ஐ யுதஹிர நஜாசாத், அவர் மீது அவசியமாகும் நஜீசுகளை அசுத்தங்களை சுத்தப்படுத்துவது. அதே போல அதன் மூலமாக வசுவசாத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்காக என்னென்ன சுத்த நடவடிக்கைகளை ஏற்படுத்த செய்து கொள்ள வேண்டுமோ அதை செய்து கொள்வது அவசியமாகும். அத்தலீலு அலா தாலிக், அதற்கான ஆதாரம் قال تعالى, அல்லாஹு தஆலா கூறுகிறான், வசியாபக ஃபதஹிர், உன்னுடைய ஆடையை நீ தூய்மைப்படுத்திக் கொள். நபியே, இந்த இடத்துல அல்லாஹ் நபியை பார்த்து கூறுகிறான், நபியே உங்களுடைய ஆடையை நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வஹாதா ஆமுன் ஃபி தியாபி வல் மகானி வல் பதன், இந்த வசனமாகிறது பொதுவான ஒரு சட்டத்தை சொல்லித் தருகிறது. ஆடையிலும் இடங்களிலும் உடலிலும் சுத்தத்தை பேண வேண்டும் என்ற சட்டத்தை சொல்லித் தருகிறது. وقال وقال تعالى, الله تعالى மற்ற இடத்திலே கூறுகிறான் சூரத்துல் பக்ராவில், وَأَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ, தவாஃப் செய்யக்கூடியவர்களுக்காக என்னுடைய பைத்தை, அதாவது கஅபத்துல்லாவை தவாஃப் செய்வதற்கு செய்யக்கூடியவர்களுக்காக இப்ராஹிமே இஸ்மாயிலே நீங்கள் இருவரும் அதை சுத்தப்படுத்துங்கள் என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். இப்ப இந்த வசனமாகிறது வஃபீஹி தத்ஹீருல் மக்கான், இடத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்பதை அறிவிக்கிறது. وقال النبي صلى الله عليه وسلم, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இதா அஸாப ثوب இஹ்தாகுன்ன الدم من الحيضة من الحيضة, உங்களில் ஒரு பெண்மணியினுடைய ஆடையில் மாதவிடாயினுடைய அந்த இரத்தம் பட்டுவிடுமையானால், தக்ரிஸ்ஹு, அதை அவள் சுரண்டி எடுக்கட்டும். பிறகு தண்ணீரை கொண்டு அதை கழு கழுவட்டும், தண்ணீரை தெளித்து அதை கழுவட்டும். சும்ம துசல் சும்ம துசல்லி ஃபீ, அந்த ஆடையிலே அவள் தொழட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அஹ்ரஜஹுல் புகாரி ஃபீ ஸஹீஹி வ முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப இந்த ஹதீஸின் மூலமாக நபி அவர்கள் அமரன் நிசா, பெண்களுக்கு கட்டளையிடுகிறார்கள். அவர்கள் தங்களுடைய ஆடையில் படிந்திருக்கக்கூடிய மாதவிடான் மாதவிடாயினுடைய இரத்தத்தின் அசுத்தத்தை சுத்தப்படுத்த நபி அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் கசீரா. இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்பில் நாம் சந்திப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.